ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கமெண்ட் வந்து எனக்கு வந்துருந்துச்சு. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்துச்சு. இதுக்கு முன்னாடி ஒரு கமெண்ட் வந்துச்சு, அது பேட் கமெண்ட் தான் வந்துச்சு. நான் அதை இக்னோர் பண்ணிட்டு நான் பாட்டுக்கு பேசாமல் இருந்துட்டேன். அது ரொம்ப கேவலமாக கீழ்த்தரமான கமெண்ட் தான். சரி ஓகே, நீங்கள் தான் சொல்கிறீங்களா அடிக்கடி நீங்கள் பேட் கமெண்ட் வந்து இக்னோர் பண்ணிடுங்க, நீங்கள் அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. அதனால் சோசியல் மீடியாவில் இருந்தால் இதெல்லாம் வரும் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்கிறீங்க. அதுவும் இல்லாமல் நானும் சரி இவங்களுக்கெல்லாம் நம்ம ரிப்ளை கொடுத்துட்டு இருந்தோம்னா அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி நானும் இக்னோர் பண்ணிட்டு பேசாமல் இருந்துட்டேன். அப்புறம் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இன்னொரு கமெண்ட்டு, அதை இப்போ ஆட் பண்ணுற மாதிரிங்க. இந்த மாதிரி மாத வருமானம் வந்து 1 lakh வர மாதிரி இருந்தால் நான் எதுக்காக இப்போ வந்து ஹேர் ஆயில் வந்து நான் ரெடி பண்ணுறேன், நீங்கள் வாங்குறீங்களா அப்படின்னு நான் எதுக்கு கேட்க போகிறேன்? ஹேர் ஆயில் வந்து மேக் பண்ணி அவ்வளோ ப்ராசஸ் பண்ணி அதை நான் வந்து உங்களுக்கு அனுப்பி ஆன்லைனில் பேமெண்ட் வாங்கி ஏன் 1 lakh வருது, நான் ஜாலியாக இருந்துட்டு போகலாமே, நான் எதுக்கு அப்படி பண்ணுறேன்? அப்படியே 1 lakh வந்தாலும் சரிங்களா, அப்படியே 1 lakh வந்தாலும் உனக்கு என்ன வந்துச்சு? அது இல்லாமல் என்னமோ சம்மந்தமே இல்லை, 1 lakh வருது, இதில் நீ மக்களை திட்டுற, இதெல்லாம் என்ன பொழப்பு அப்படின்னா நான் எந்த மக்களை திட்டினேன்? நான் எதுக்கு மக்களை திட்டணும்? என்ன பைத்தியம் முடிச்சு நான் அலையிறனா? சும்மா இருக்கிற மக்களை போய் நான் திட்டிகிட்டு இருக்கிறதுக்கு? இல்லை அப்படி தான் திட்டினா மக்கள் பேசாமல் இருந்துருவாங்களா? என்ன கமெண்ட் பண்ணுறேன்னு எனக்கு தெரியல. அதுவும் இல்லாமல் அந்த மாதிரி திட்டி நான் வீடியோ அதாவது ஒரு சில பேட் கமெண்ட்டை பற்றி நான் பேசி போட்டிருப்பேன் இல்லையா, அந்த வீடியோவில் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தா கூட பரவாயில்ல. நான் அந்த ஆதிரன் குட்டியை வச்சுட்டு இருக்கிற அந்த வீடியோவில் வந்து கமெண்ட் பண்ணிக்கிறாங்க. வீடியோக்கும் கமெண்ட்டுக்கும் சம்மந்தமே இல்லை இவனுங்களுக்கு. இது எப்படின்னா ரொம்ப பொறாமையில் அழிஞ்சு போகிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். பொறாமை, இவ்வளோ பொறாமை இருந்துச்சுன்னா அது வந்து ரொம்ப நம்ம அழிவுக்கு வந்து வழிவகுத்துரும். நம்ம வந்து அடுத்தவங்களை பார்த்து ஆசைப்படலாம், இந்த மாதிரி சரி நம்மளும் பண்ணலாம் அப்படிங்கிற ஆசை வரலாம், அவங்கள பார்த்து நம்மளும் முன்னேறணும் அப்படிங்கிற வெறி வரலாம். ஆனால் வந்து இப்படி இருக்கிறாங்கன்னு பொறாமை மட்டும் யாருக்குமே, நான் பொதுவாக சொல்கிறேன், யாரோட லைஃப்லேயுமே பொறாமைங்கிறது இருந்துச்சுன்னா அது நம்மளை ரொம்ப கீழே கொண்டு போயிடும், ரொம்ப அடிமட்டத்துக்கு அழியறதுக்கு உண்டானது தான் அது, சரிங்களா? அதனால் நம்ம யாரை பார்த்து நம்ம பொறாமைப்படக்கூடாது. இப்போ எக்ஸாம்பிள் நான் சொல்லணும்னா, இப்போ என்னை விட பெரிய பெரிய யூடியூபர்கள்லாம் இப்போ 5 லட்சம் 10 லட்சம் சம்பாதிக்கிறவங்களாம் கூட இருக்கிறாங்க, அது வரைக்கும் கூட இருக்கிறாங்க. அவ்வளோ பெரிய யூடியூபரை பார்த்து நம்ம பொறாமைப்பட்டா வேலைக்காகுமா? நம்மளால முடிஞ்சது அவ்வளோதான், நமக்கு வர்றது அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி நம்ம சந்தோஷப்படணும், இதே கடவுள் கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காக வந்து இப்போ நம்ம நாங்கள் யூடியூப்பில் சம்பாதிக்கிறோம் அப்படிங்கிற வெறியில் என்னென்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் குழந்தைய பேட் கமெண்ட் பண்ணி திட்ட வேண்டியது, எங்களை கேவலமாக பேச வேண்டியது, இதெல்லாம் எதுக்குன்னே எனக்கு தெரில. இதெல்லாம் என்ன காரணம்னா, அதான் ஒரே ஒரு காரணம், பொறாமை. இப்படி சம்பாதிக்கிறாங்களே இப்படி சம்பாதிக்கிறாங்களேன்னு அவ்வளோ வயித்தெரிச்சல். நீயும் ஒரு யூடியூப் ஆரம்பி, நீயும் சம்பாதி, உனக்கும் மக்கள் சப்போர்ட் பண்ணுவாங்க, நீயும் வந்து முன்னேறலாம். அதை விட்டுட்டு இப்போ அடுத்தவங்களோட லைஃப்பை பார்த்து அடுத்தவங்க எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க இப்படி இருக்கிறாங்க நீ பார்த்துட்டே இருந்தீன்னா உன்னுடைய லைஃப் நீ போயிடும் உனக்கு. நீ வந்து எப்படி முன்னேறலாம், இவங்க இப்படி இருக்கிறாங்களா, நம்ம எப்படி எந்த வகையில் முன்னேறலாம், நமக்கு எது ஒத்து வரும் அப்படின்னு பார்த்து நீ முன்னேறி போனேன்னா வாழ்க்கையில் முன்னேறலாம். ஐயோ என்னத்த சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலைங்க. இன்னுமே இந்த மாதிரி மக்கள் இருக்கிறாங்க பாருங்களேன். 1 lakh மாதம் வருதாம் எனக்கு. அப்படி வந்து தான் இவ்வளோ சீரழிஞ்சிட்டு இருக்கிறேன். பார்த்துக்குங்க. நானே ரொம்ப கஷ்டத்துலேயும் ரொம்ப கடனோடையும் நான் உட்காந்துட்டு இருக்கிறேன். அப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த வீடு வந்து காலையில் வந்து நான் வீடு இந்த மாதிரி மாமனார் மாமியார் தான் அந்த வீட்டில் இருக்காங்கன்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தேன். அது வந்து சப்ஸ்கிரைபர் கேட்டாங்கன்னு சொல்லியிருந்தேன். அதில் வந்து ஒருத்தர் உங்கள் அண்ணா மாதிரி நீயும் வீட்டு பிரச்சனையை போடுறக்க ஆரம்பிச்சிச்சு அப்படிங்கிறாங்க. நான் அதில் வீட்டு பிரச்சனையும் சொல்லவே இல்லையே. அப்படி நான் சொல்கிறதா இருந்தால் அது என்னென்ன நடந்துச்சு, எதனால அவங்க வந்து வீடு மாறினாங்க, அங்கே வீட்டை கட்டி வச்சுட்டு இங்கே வர்றதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறதால நிறைய விஷயம் இருக்குது. நான் சொல்லவே இல்லையே அதில். நான் வந்து இப்போ தற்காலிகமாக வந்திருக்காங்க அப்படிங்கிறத மட்டும் அதோட முடிச்சுட்டேன், முற்றுப்புள்ளி வச்சுட்டேன். இப்போ மாறி இருக்காங்க அப்படிங்கிறத மட்டும் சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். இதனால தான் மாறினாங்க அப்படின்னு A to Z சொல்லியிருந்தேன்னா 20 நிமிஷம் நான் பேசி போட்டுருந்துருப்பேன். அதையும் பார்த்துருப்பாங்க மக்கள், என்ன விரும்புகிறவங்களாம் பார்ப்பாங்க. அதில் அப்படி போடலையே நான். அதில் வந்து சம்மந்தமே இல்லாமல் நீங்கள் வீட்டு பிரச்சனையை பேசி உங்கள் அண்ணா மாதிரியே வீடியோ போடாதீங்க அப்படின்னு என்ன அர்த்தம்? வீட்டு பிரச்சனை என்ன பேசுனேன்? வீட்டில் இப்படி நடக்குது, இந்த மாதிரி மாமனார் மாமியார் வந்து புதுசாக வீடு குடி போயிருக்காங்க அப்படின்னு சொல்கிறதுல என்ன, அப்டேட் கொடுக்கறதுல என்ன? இப்போ புதுசாக ஒரு வீடு கட்டி பால் காய்ச்சி வீடியோ போட்டால் பார்க்குறீங்க, பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணால் பார்க்குறீங்க. நாங்கள் வீடு பழைய வீட்டில் வீடு மாறி இருக்கோம் அப்படின்னு சொன்னால் இதில் என்ன வீட்டு பிரச்சனை இருக்குது? ஐயோ சாமி, என்னால் முடியலைங்க. யூடியூப்பை விட்டே ஓடிடலாம் போல இருக்குது, அப்படி இருக்குது. ஆனால் இவங்களுக்காக நம்ம யூடியூப்பை விட்டு போக தேவையில்லை. இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, சோசியல் மீடியாவில் வந்தால் இதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி, அதாவது இதெல்லாம் அனுசரித்து இருந்து தான் ஆகணும் அப்படிங்கிறதையும் தாண்டி பேட் கமெண்ட் பண்ணுறவங்களுக்காக நான் சொல்கிறேன். சோசியல் மீடியாவுக்கு நீங்கள் வந்து வீடியோஸ் பார்த்தீங்கன்னா அவங்க சேனலில் அவங்களுக்கு விருப்பப்பட்ட வீடியோஸ் போடத்தான் செய்வாங்க. அவங்களுக்கு வந்து ரெவன்யூ வர்றதை பொறுத்து அவங்க வீடியோஸ் போட்டுகிட்டே தான் இருப்பாங்க. அதனால் நீங்கள் வயித்தெரிச்சல் படுறதுல நியாயமே கிடையாது. உங்களால் முடிஞ்சால் நீங்கள் பார்க்கலாம். அவங்களுக்கு வருமானம் நம்மளால் வரக்கூடாதுன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணணும், ஸ்கிப் பண்ணிட்டு போகணும். அதை விட்டுட்டு அவங்க வீட்டுக்குள்ளே என்ன நடக்குது என்ன ஏது பார்க்கலின்னா தலை வெடிச்சிடுமே அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் காசு வேற வந்துருமே அவங்களுக்குன்னு ஒரு வயித்தெரிச்சல் பட்டு கமெண்ட் பண்ணிங்கன்னா அது வேலைக்கே ஆகாது. சரிங்களா? ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அதை விடுங்க. இப்போ வந்து டைம் பார்த்தீங்கன்னா 4 மணி ஆக போகுது. இன்னும் எங்கள் அம்மா வரல. எங்கள் அம்மா இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 4:30 5 மணிக்கு பக்கமாக தான் வர்றாங்க. இன்னும் வரலை. அதனால் ஆடுகள்லாம் வந்து கத்திட்டு இருக்குது. உங்களுக்கு சவுண்டு கேட்டிருக்குன்னு நினைக்கிறேன். நான் தான் பிடிச்சிட்டு போய் மேய்க்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா டைமு 4 மணிக்கு பக்கமாக ஆக போகுது. இப்போ டைம் என்ன? 4 மணிக்கு பக்கமாக தான் ஆக போகுது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் 2 மணி 2:30 மாதிரி வெயில் அவ்வளோ சூடாக அடிக்குது. இப்போ பாருங்க, பேக் கேமரா போட்டு காட்டுற மாதிரிங்க. இங்கே பாருங்க, பார்த்தா இது 4 மணின்னா சொல்ல முடியும். இங்கே பாருங்க எப்படி இந்த வெயிலில் கொண்டு போய் நம்ம மேய்ச்சோம்னா அது மேயுமா? அம்மா வந்ததுக்கப்புறம் பிடிச்சிட்டு போகலாமா இல்லை பிடிச்சிட்டு போய் கட்டலாமா, என்ன பண்ணுறதுனே தெரியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். நானும் வந்து பேட் கமெண்ட்டை பற்றி பேசக்கூடாது பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனால் எதுக்காக அப்படி பேசுகிறோம், நாங்கள் ஏன் வீடியோ போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் கமெண்ட் பண்ணுறாங்களோ அவங்கள வந்து நாங்கள் நேரடியாக திட்ட முடியாது. அப்படி திட்டுற வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக நாங்கள் வீடியோ போட மாட்டோம். நேரடியாக போய் என்ன ஏதுன்னு கேட்டு வந்துடுவோம். அப்படி பண்ண முடியாத காரணத்தினால அவங்க வந்து பார்ப்பாங்கல்ல, எப்படி இருந்தாலும் நம்ம வீடியோ பார்ப்பாங்க. நான் வந்து பிளாக் பண்ணிடுவேன், உடனே ஐடி பிளாக் பண்ணிட்டு தான் வீடியோவே போடுவேன். அந்த வீடியோ எப்படி இருந்தாலும் அவங்க பார்ப்பாங்கல்ல, பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம், அப்படி நம்ம மனநிலை எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த வீடியோ போடுறது. மற்றபடி வந்து இதை பற்றி பேசாதீங்க பேசாதீங்க நீங்கள் சொல்கிறீங்க, எங்களால் அப்படி பேசாமல் இருக்கவே முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்மளை இப்போ உங்களையே யாராவது இப்போ திட்டினாவே நீங்கள் திருப்பி திட்டணுன்னு தான் நினைப்பீங்க. அதுதானே மனித இயல்புங்கிறது, அப்படி தானே. ஒரு சிலர் இருப்பாங்க எல்லாத்தையும் பொறுத்துட்டு சகிச்சுட்டு இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் நம்மளால அந்த அளவுக்கெல்லாம் வந்து பக்குவம் அடையவில்லை. அந்த கோவத்தை வந்து வெளிக்காட்டிடுவோம். அப்போ தான் கொஞ்சம் ரிலீஃபாக ரிலாக்ஸாக இருக்கும். இல்லைன்னா வந்து மைண்ட் அதுலேயே இருக்கும். திரும்ப எங்களால் வேறு வீடியோ போட முடியாது. அப்புறம் யூடியூப் விட்டே போயிடலாமா அப்படிங்கிற மைண்ட் செட்டெல்லாம் வரும். இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ நாள் கொண்டு வந்து வேஸ்ட்டாக போயிடுமோ அப்படின்னு நிறையா சில பல யோசனைகள் யோசிச்சுட்டு தேவையில்லாத மைண்டை போட்டு குழப்பிட்டு இருப்போம். அதனால் இப்படி ஒரு வீடியோ எடுத்து போட்டோம்னா கொஞ்சம் நாங்களும் ரிலீஃபாக இருப்போம். அவங்களும் கேட்டு தெரிஞ்சுட்டு கொஞ்சம் சூடு சொரணை இருந்தால் மற்றவங்களுக்காவது கமெண்ட் பண்ணாமல் இருப்பாங்க. இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் எந்த வீடியோலையுமே ரிப்ளை கொடுத்தனாலும் அதில் ஏதோ தவறான வார்த்தைகளோ தேவையில்லாத பேச்சோ நான் வந்து பேச மாட்டேன். கரெக்டாக தான் நான் பேசியிருப்பேன். என்னை பொறுத்தளவுக்கு கரெக்டுன்னு தான் நான் நினைக்கிறேன். உங்களுக்கு எப்படின்னு தெரியல. ஆனால் திரும்பவும் சொல்கிறேன், எனக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்லுள்ளவங்களுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய பேர் வந்து உங்கள் சப்போர்ட்டை கொடுக்குறீங்க. ஒரு சில ஆளுங்க தான் இந்த மாதிரி கமெண்ட் பண்ணுறாங்க. மத்தியானம் ரொம்ப மோசமான ஒரு கமெண்ட் வந்துச்சு. அதனால தான் திரும்ப இது வரவும் எனக்கு செம டென்ஷன் ஆயிடுச்சு. இதில் வர வருமானமே வேறு, இவங்க சும்மா 1 lakh 2 lakh அடிச்சுட்றாங்க. அந்த அளவுக்காங்க வியூஸ் போகுது. என்னத்த சொல்கிறதுனே தெரில. எத்தனை பேசினாலும் அவங்களுக்கு குறைக்க போகிறதில்ல. இதில் வேறு எனக்கு குறைக்கல, இதெல்லாம் உங்களுக்கு ஒரு பொழப்பாங்கிறாங்க. ஏங்க எங்களுக்கு என்னங்க, எங்கள் ஃபோனில் எங்கள் வீட்டில் நடக்கிறது எங்கள் முகத்தை காட்டி நாங்கள் பேசி போடுறோம், எங்களை பிடிச்சவங்க பார்க்குறாங்க, அதனால் வருமானம் வருது. இதில் என்ன தப்பு இருக்குதுன்னு எனக்கு தெரில. இதில் பொழப்பை பற்றி பேசுறதுக்கெல்லாம் என்ன, நான் என்ன வீடு வீடாக போய் உங்களை மாதிரி ஆளுங்களை வந்து வீடியோ எடுத்து போடுறேன்னா இல்லை திருடுறேன்னா என்னன்னு தெரில. சரி விடுங்க, இதை பற்றி பேசிகிட்டு இருந்தோம்னா பேசிகிட்டே இருக்க வேண்டியதுதான்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வந்து ஹேர் ஆயில் வந்து ரேட் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. என்ன ரேட்டே ஃபிக்ஸ் பண்ணலிங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் சொன்னதுக்கப்புறம் தான் ஆயில் வாங்கிட்டு என்னென்ன பொருள் கடையில் வாங்கணுமோ அதெல்லாம் வாங்கிட்டு நம்ம மேக் பண்ணிவிட்டு ஒரு லிட்டருக்கு எவ்வளோ குறைஞ்சி எவ்வளோ வருது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம கால்குலேட் பண்ணிட்டு தான் நம்ம போட முடியும். ஏன்னா கொஞ்சமாவது நம்மளுக்கு அதில் ரொம்ப அதிகமாக இல்லைனாலும் கொஞ்சமாவது லாபம் வந்தால் தான் நம்ம செய்ய முடியும். அதனால் ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சமாக செஞ்சு ஒரு 2 லிட்டர் 3 லிட்டர் வாங்கி ப்ரிப்பேர் பண்ணி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு அதில் எவ்வளோ நான் வந்து அதில் அமௌண்ட் போட்டிருக்கேன், அது போக இவ்வளோ வருது அப்படின்னு கொஞ்சம் நான் ரொம்ப அதிகமாகலாம் எதிர்பார்க்க மாட்டேன். நீங்கள் சொன்ன மாதிரி குறைஞ்ச ரேட்டுக்கே நான் தர்றேன். அதில் எனக்கும் கொஞ்சம் லாபம் வர மாதிரி நான் சொல்கிறேன் இவ்வளோ ரேட்டுன்னு. உங்களுக்கு ஓகே அப்படின்னா நம்ம தொடர்ந்து செய்யலாம், இல்லை வேண்டாம் அப்படின்னாலும் விட்டுறலாம். ஓகேங்களா? No problem. உங்கள் முடிவே என்னுடைய முடிவு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஆடு மேய்க்க போகிறேன். ஆடு ரொம்ப கத்திக்கிட்டே இருக்குது. பாய். அந்த கமெண்ட் பண்ணவனுக்கு சொல்லிக்கிறேன், 1 லேக் நாங்கள் வாங்கினாலும் நாங்கள் சிறப்பாக எங்கள் வேலையை செஞ்சுட்டு தான் இருக்கோம். இப்போ ஆடு மேய்க்க நான் கிளம்பிட்டேன். நீ வந்து நீ கமெண்ட் பேடாக பண்ணினாலும் உன் பொழப்பு நீ போய் பார்த்தீங்கன்னா தான் பொழைக்க முடியும், இல்லைன்னா பிச்சை தான் எடுக்கணும். ஓகே, பாய்.